இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு எல்லா ஐட்டம் வந்துச்சு போல தெரியுது.
ம்.
இன்றைக்கி ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. பல ஐட்டம் இருக்கு போல இன்றைக்கி.
ஆமாம்.
அப்படியா? Hot rice.
Hot rice.
ம், இது என்ன இருக்குது?
முளைக்கீரை கடையல்.
முளைக்கீரையா?
ம்.
வா வா, முளைக்கீரை கடையல்.
ம்.
ஓகே, வேறு ஏதாவது குழம்பு வச்சுருக்கீங்களா? இல்லையா? இது மட்டும் தானா? ஓகேக்கா. வேறு என்ன பண்ணியிருக்கீங்க? நல்லெண்ணையா?
ம்.
சரி சரி சரி. அப்புறம் எக் ஃப்ரையா?
ம்.
வாவ், மீன் ஃப்ரை பதிலாக எக் ஃப்ரை. இது என்ன காய்க்குது?
அவரைக்காய்.
அவரைக்காய். பா, இன்னைக்கு என்ன எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாக வச்சிட்டீங்க.
ஆமாம்.
ம், சூப்பர் ஐட்டமாக இருக்குது எல்லாமே இன்றைக்கி.
ம்.
இந்த முளைக்கீரை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ம்ஹும்.
முளைக்கீரை வந்து ரொம்ப க பாடிக்கு குளிர்ச்சி பண்ணும், கண்ணை ரொம்ப தெளிவாக வச்சுக்கும், பித்தம் குறையுமா அப்படின்னு ஏகப்பட்ட சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் டேஞ்சர் ரீதியில் சில பேருக்கு அந்த பிரச்சனை சரி பண்ணுமா?
ம்.
அதான்க்கா பேக்கில் இனிமேல் டேஞ்சர் லைட், அந்த டேஞ்சர் லைட் பிரச்சனை சரி பண்ணுமா?
ம். ம்.
அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது இந்த முளைக்கீரை.
ம்.
ம், இன்னும் ஊற்று ஊற்றுங்க, சாப்பிட்றோம், நல்லா இருக்கும், சாப்பிட்றோம்.
ஓகே.
அதே மாதிரி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபைபரு ப்ளஸ் வந்து கண் பார்வையும் சரி பண்ணுமாமா.
ம். ம்ஹும்.
ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்கிற பொட்டாசியம் இருக்கும் அதில் இதில் அந்த அவரைக்காயில்.
ம். ம்.
எக்கு பற்றி நம்ம சொல்ல வேணாம்.
ம்.
எக்கில் ப்ரோட்டீன் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம். ம்.
ஸோ இன்றைக்கி வந்து மொத்தத்தில் ஒரு ஆர்கானிக்கு இறக்கிட்டீங்க, ஹெல்த்தி ஃபுட்டு.
ம்.
ம், நல்லா இருக்கா?
ம்.
முளைக்கீரை கடையல் சூப்பராக இருக்குது. இப்போ காலையில் ஆரம்பிச்சிங்களா?
ம். ம்.
காலையில் ஆரம்பிச்சிங்களா?
ம்.
ம் ம் நீங்கள் இன்னொரு முட்டை தருவீங்களா கேட்டால்?
ம்.
ஆ, ஏன் வாய்க்கு ஒன்று கொலக்கட்டை வச்சு பேச மாட்டீங்களா? ஊங்கிறீங்க எப்போ பார்த்தாலும். இல்லை காசு கொடுத்து தான் பேசுவீங்களா?
ஆமாம்.
ஆ, பேசுங்க, வாய் திறந்து சொல்லுங்கக்கா.
ம். ம்.
என்னமோ நான் என்னமோ உங்கள்கிட்ட வேலை பார்க்காம நீங்கள் அப்படியே ஊன்ட்டு இருக்கீங்க.
ம்.
ம், திரும்பவும்
தரேன், முட்டை தரேன், சாப்பிடுங்க.
இந்த முட்டை தர சொல்லி இவ்வளோ பியூவா?
ஆமாம்.
ரொம்ப டூ மச் அதெல்லாம்.
ம்.
ம், சரி சரி, முட்டையை கொடுங்க, சாப்பிட்றேன். நல்லா இருக்கு உங்கள் லஞ்ச் இன்னைக்கு.
ஓகே. ம்.
உங்கள் கீரை கடையல், அவரைக்காய், முட்டை சூப்பராக நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க.
ம். ம்.
ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணிக்கிங்க. நல்லா உள்ளே இறங்கி பெப்பர் தானே, நல்லா சூப்பராக இருக்குக்கா.
ம்.
ஓகே, இன்றைக்கி ஒரு நல்லா சிறப்பாக லஞ்ச் கொடுத்துட்டீங்கக்கா.
Thank you.
ம்.